ஒரு நாட்டிலே ஒரு அனர்த்தம் இடம்பெறப் போகிறது என்கின்ற சர்வதேச எச்சரிக்கை வருகிறது. அந்த எச்சரிக்கையை புறந்தள்ளி இவர் விடுமுறைக்கு சென்று விட்டார். சென்று விட்டு வருகின்ற போது இந்த சம்பவங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இதுதான், இது தொடர்பில் தான் ஏன் இந்த விடயத்தை முறையாக கையாளவில்லை? ஆம், நீங்கள் யோசிக்கலாம், அனுர அரசில் தானே அவர் பதவியில் இருந்தார் என்று. இப்போது இருக்கக்கூடிய உயர் போலீஸ் அதிகாரிகளில் மூன்றாம் தரத்தில் இருந்தவர் தான் இந்த நிலந்த ஏவர்த்தன. நிலந்த ஏவர்த்தன மூன்றாம் தரத்திலே இப்போது இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளின் முக்கிய இடத்தில் இருந்தார். மிக விரைவில் இளவை ஒரு குறிப்பிட்ட வயதிலே இருந்ததனால் விரைவிரையிலே போலீஸ் மா அதிபராக கூட அவருக்கான வாய்ப்புகள் இருந்ததாக கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அமைச்சர் நளிந்த ஜெயதிஸ் அவர்கள் ஒரு கருத்தினை கூறியிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இதுவரை வெளிவராத பல தகவல்கள் அண்மைக்கால விசாரணைகளில் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. விசாரணை என்று சொன்னால் இப்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார், இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விசாரணை வலயம் மூன்று வலயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றையும் நாங்கள் உங்களுக்கு இந்த நிகழ் இந்த நிகழ்ச்சி நிறைவடைவதற்கு முன்னர் குறிப்பிடுகின்றோம். நலிந்த ஜெயதிச குறிப்பிட்டதுடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் எந்த மட்டத்தில் உள்ளது என்று அமைச்சரிடம் வினவுகின்றார்கள் ஊடகவியலாளர். அவர் கூறிவிட்டு எல்லோரும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் அசாத் மௌலானா அசாத் மௌலானா தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான மேலதிக தகவல்களை வழங்கி ஒரு பெரிய சாட்சியாக அரசுக்கு இருக்கக்கூடியவர். இந்த அசாத் மௌலானா தொடர்பில் ஒரு முக்கியமான கருத்தை நலிந்த ஜெயதிச கூறுகின்றார். அண்மையிலே நாடாளுமன்றத்திலே கருத்தினை முன்வைத்த பொதுமக்கள் பா பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களும் அசாத் மௌலானாவை அழைத்து வருவதற்கான ராஜதந்திர ஏற்பாடுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, ராஜதந்திர முறைகள் கையாளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, விரைவில் அவருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் என்று கூறினார். நலிந்த ஜெயதிஸ் அவர்களும் கூறுகின்றார், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அசாத் மௌலானா உட்பட்ட தேவையான நபர்களை நாட்டுக்கு அழைத்து வர ராஜதந்திர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதில் ஒரு வரியை அவதானிக்க வேண்டும். அசாத் மௌலானா உட்பட இன்னும் பலர் இருக்கின்றார்கள். நீங்கள் தேடுகிறீர்கள் தானே, இப்போது இருக்கக்கூடிய பலரை ஏன் இவர்கள் கைது செய்யவில்லை என்று இப்போது கூறுகின்றார். அசாத் மௌலானா உட்பட பலரை அழைத்து வருவதற்கான ராஜதந்திர ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன, ராஜதந்திர ஒழுங்குகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்று இப்போது கூறப்படுகின்றது. அதில் நீங்கள் சில வேளை சிந்திக்கலாம், சுரேஷ் சாலவை பற்றி ஏன் கூறவில்லை என்று. அது தொடர்பான ஒரு முக்கிய இடத்துக்கு தான்.